தாயென்றும் வாயென்றும் தவறாமல் நல்லுதவி தருவாய் நிறைந்த பொருளே. அப்போ எப்படி குழந்தைகளை தாய் என்றால் உன் தாய் எங்க போனா அப்படி தாயை தாங்குவாங்க தமிழ்ல. ஏன்னா அந்த தாயும் வா என்றால் குழந்தை, குழந்தை மேல ஒரு தாய்க்கு எவ்வளவு பெரிய சொன்னாங்க ஐயா, எனக்கு பிரியமான குழந்தை என்று அழகான ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ அந்த குழந்தை தன் குழந்தையை எப்படி பார்க்கிறார்? அதை விட கடவுள் பன்மடங்கு பாசத்தோடு நம்மளை பார்க்கிறார், நம்மளை நேசிக்கிறார், நம்மளை அரவணைக்கிறார். ஏன்னா நம்ம இதை மாதிரி ஒரு சீ நாய் என்று சீ என்று நம்ம மன இச்சையிலிருந்து விடுபட்டுட்டா இறைவனுடைய ஸ்பரிசத்தை உணரலாம், உள்ளே உணரலாம், வெளியே உணரலாம். இதுதான் ஞானம். இறைவனுடைய செய்திகளை காதுகளை ரீங்காரமாக அசரீரியாக கேட்கலாம். அப்படி கேட்டுதான் இந்த மாதிரி எல்லாம் எழுதியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. வள்ளலாருக்கு போய் சேகுதம்பி பாவலர் துணிந்து நின்று பதில் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் பெரிய சாதனை அது. அப்ப அவருக்கு எவ்வளவு டேலண்ட் இருந்திருக்கணும். அந்த சொல்லுக்குள் ஊடுருவி அதுல என்ன ஆழமான பொருள் என்று அறிந்து அதை சொல்ல வேண்டும் என்றால் சாதாரண விஷயம் இல்லையே. நம்ம அதையும் பார்க்கணும். அதனால நம்ம இந்த பார் பாருன்னு சொல்றோம் பாருங்க. எப்பா நீ அவன்கிட்ட பேசிப்பார், கடன் வாங்கிட்டு போனா தரவே இல்லை, பேசிப்பார். பழைய இல்ல பேசிப்பாருன்னா பாக்குறதா பாக்குறதா, அதாவது உணர்ந்து பாருன்னு அர்த்தம். அவன்கிட்ட பேசி அவன் என்ன ஐடியால இருக்கான்னு கேட்டு பாரு, உணர்ந்து பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தயிர் புளிச்சுட்டா இல்லையான்னு மோந்து பார், மோந்து பாருன்னு சொல்றோமா இல்லையா, முகர்ந்து பார், பாக்குறதா அது எப்படி இருக்குன்னு உணர்ந்து சொல்லுதார். பாருங்கிறது என்ன சொல்லுது சொல்லுது. அதே மாதிரி நம்ம வந்து எங்க எங்க போறோம், ஏன்னா ஏப்பா அந்த இவன் இருக்கான்ல யாரு, நம்ம போக முடியுமாங்க, போய்ப்பார் போய்ப்பார் அங்க போய்ப்பார். அப்போ இதெல்லாம் கேட்டுப்பார், நுகர்ந்துப்பார், நீ பார் அவனை அப்படின்னா கண்ணால பாக்குறது, பார்த்து சொல்லுப்பா அப்படின்னா கண்ணு. கேட்டு பாருங்கிறது கேட்டு கேட்டு எப்படி பார்க்க முடியும், கேட்டு உணர்ந்து சொல்லுன்னு அர்த்தம். தமிழ்ல அந்த பாருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதே போன்றுதான் இந்த மனோ இச்சையை நாம் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த நமக்குள் இறைவனை உணர்ந்து பார்க்க முடியும். இந்த பாருங்கிறது நான் சொன்ன பார், சரியா? அந்த பார்வை, அந்த பாருங்கிறது உணர்தல். இறைவனை உணர்வதன் மூலம் அவனை பார்க்க முடியும் என்பது இதுல அப்பா சொல்ல வர கருத்து. அடுத்து இன்னொரு வரி சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். அற்ப ஜலம் அக்கினியால் அழியாமல் காவல் செய்து கர்ப்பமதில் வைத்துருவாய் கிளர்த்த தற்பின் மெய்ப்புடனே தாரணையில் ஆக்கி என்னை தான் வளர்த்த காத்த ஒரு காரணனே நீ இதற்கு காப்பு. எப்படி சொல்றாங்க பாருங்க, எப்படி சொல்றாங்க, யார்கிட்ட காப்பு தேடுறாங்க? இறைவன்ட்ட. ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் இருப்போம். அப்பா முன்னூறு வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறார். சுவாசத்தில் மிகப்பெரிய ஆளுமை அப்பா. சுவாசத்தை பத்தி வந்து அப்பா எழுதியிருக்கிறார்கள் திருமெஞ்ஞான சரநூல், அதை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஞானத்தின் ரகசியம் முப்பது, சுவாசத்தின் ரகசியம் முப்பது என்று. ஏன்னா அப்போ அந்த அப்பா சொல்கிறார்கள், அற்ப ஜலம் அக்கினியால் அழியாமல் காவல் செய்து கர்ப்பமதில் வைத்து உருவாக்கி. அதாவது அற்ப ஜலம், ஒரு ஒரு அப்பாவுடைய சின்ன ஜலத்தில் நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டது தான். அத தாயினுடைய வயிற்றுல அக்கினிங்கிறது சூடு, கம்கோட்டுல சூடு வருதா? அதே மாதிரி ரெண்டு தொடைக்கு இடையில சூடு இருக்கும் மனிதனுக்கு. ஆனா பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அது அக்கினிங்கிறாங்க. அப்ப அக்னின்னா நெருப்பு. அப்ப அந்த நெருப்புல இந்த விந்தணுவை சாகாமல் வெந்திடாமல் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? விந்து எடுத்து இன்னொரு ஆளுக்கு பெண்களுக்கு வைக்கும் போது குளிர் பெட்டியில தான் வைப்பாங்க, ஏன்னா அது செத்து போயிடக்கூடாது இல்ல. ஆனா அம்மாவுடைய அந்த இடம் ஸ்தலம் இருக்க ரொம்ப சூடானது, ஹீட்டானது. அந்த இடத்துல இறைவன் நம்மளை காப்பாத்தி கொண்டு போறான், வெந்திடாமல். வைத்துயிர் தரும் வேந்தே, நீ அங்கிருந்து என்ன காப்பாத்தி உள்ள கொண்டு போற. கொண்டு போய் எத்தனையோ கோடான கோடி அணுக்கள் நம்மள மாதிரி உலகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு நம்மளோட நீந்தி போட்டி போட்டு வருவாங்க. ஆஹ் ஒருத்தர் ஒருத்தர் இப்படி நீந்தி தான் போவோம். துடுப்பு மாதிரி இருக்கான், முகம் வந்து ஒரு ஊசி மாதிரி இருக்கான். அதுல ரெண்டு டாட் இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு டாட் கண்ணுக்கான அடிப்படை அதுல இருக்கு. அந்த அது அம்மாவுடைய அந்த கருமுட்டை இருக்கிறதே, அது ஒரு கிரீடம் போன்று அப்படியே விழுங்குமா. ஒரு கிரீடம் அப்படியே மின்னு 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 மின்னுனா எப்படி இருக்கும்? இதை நோக்கி அந்த கவர்ச்சி தத்துவம் அங்க வந்துடும். இந்த வெளி ஒளியை நோக்கி அது பயணிக்கும். அப்படி பயணிக்கும் போது மற்ற அணுக்கள்லாம் பாதி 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 செத்துக்கிட்டே வரும். ஒரு அஞ்சாறு அணு கிட்ட போகும். கிட்ட போய் ஒன்னோ ரெண்டா தான் உள்ள போகும். எதுக்குள்ள? அன்னையினுடைய கருமுட்டைக்குள்ள போகும். மூஞ்ச வச்சு துளைக்கும். அப்ப துளைக்கும் போது மூளை ஆர்டர் கொடுக்கும் அம்மாக்கு, யாரோ ஒரு அண்ணியை வந்துட்டான், உடனே போய் என்னன்னு பாருங்க. சரியா? இது எப்போ வந்தான் விந்தணு உள்ள போச்சோ, போன உடனே அம்மாவுடைய அந்த கரு அந்த உரை இருக்குது இல்ல, அது உடனே க்ளோஸ் பண்ணிடும். அதை எவ்வளவு பாருங்க, எவ்வளவு நேச்சர் நடக்குது. அம்மாவுடைய அந்த கர்ப்பப்பை வந்து அப்படியே மூடிடும். மூடின உடனே இது உள்ள போய் ரெண்டு சேர்ந்து ஒரு வட்ட வடிவிலே, எப்படி வட்ட வடிவட்ட கோணம் அப்பா சொன்னாங்கல்ல, வட்ட வடிவிலே அங்கிருந்து கரு உற்பத்தி ஆகிறது. அது நீண்ட ஒரு சரித்திரம் இருந்தாலும் உணர்வுக்காக ச ஒரு புரிதலுக்காக நான் சொன்னேன். ஆனா தாரணியில் ஆக்கி என்னை தான் வளர்த்த காத்த ஒரு காரணனே நீ இதற்கு காப்பு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. இந்த பிரபஞ்சத்தின் அனைத்துக்கும் காரணம் யாரு? இறைவன் தானே. காரணனே நீ இதற்கு காப்பு. என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை வளர்த்தது யாருங்க? நம்ம அம்மா அப்பாவா? அப்படி வளர்த்தா நம்மள வெள்ளையா சிவப்பா படைச்சிருப்பாங்களே, ஒரு ஆறு அடி உயரத்துல படைச்சிருப்பாங்களே, அவங்க நினைச்ச மாதிரி நம்மளை வளர்த்துருப்பாங்கல்ல. ஆனா நம்மளை படைச்சது யாரு? நம்மளுக்கு ஸ்கெட்ச் போட்டது யாரு? இறைவன் தானே. ஆஹ் வளர்த்தது யாரு? உள்ள உள்ளேயும் சரி வெளியும் சரி, நம்ம சாப்பிடுறத நம்ம வேலை, நம்மளை வளர்க்கறது யார் வேலை? இறைவனுடைய வேலை. சரியா? அதனால அங்க அழகா சொல்றாங்க, வளர்த்த காத்த ஒரு, வளர்த்தது மட்டும் இல்ல, நம்மளை காப்பாத்துறது இறைவன் தான். ஏன்னா அப்படிப்பட்ட இறைவன் அவன், நீ என்னுடைய படைப்புகளுக்கு, என்னுடைய இந்த ஞான பாடல்களுக்கு நீ தான் காப்பு. ஏன்னா இறைவன் எப்பவும் நிரந்தரமா இருப்பவன், அவன் காக்க முடியும்ல.
அவங்க அப்பா உயிரோடு இருந்தா அப்பவே முடிஞ்சிருக்கும்ல, இப்ப வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கான்னா இறைவன் காத்துக்கிட்டு இருக்கான். அப்ப காரணனே நீ இதற்கு காப்பு என்று அப்பா அவர்கள் அப்பா அவர்கள் மிக அழகாக நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறார்கள். அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அப்பாவுடைய பாடல்களை இது போன்ற ஞானிகளுடைய உரைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய இந்த தமிழ் பா உரைகள் நாலு நூல்கள் அப்பாவுடைய நூல்களுக்கு நான் உரை எழுதியிருக்கிறேன். நம்ம குணங்குடி மஸ்தான் சாஹிப்புடைய ஒரு பாடலுக்கும் நூறு பாடலுக்கும் உரை எழுதியிருக்கிறேன். இவைகளெல்லாம் கேரளாவில் மலையாளத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம நூலகத்துக்கும் தந்திருக்கிறேன். புதிய நூல்களையும் நூலகத்துக்கு அன்பளிப்பு செய்கிறேன். நீங்கள் எல்லாம் வாங்கி படியுங்கள், பயன்பெறுங்கள் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய இந்த நிர்வாகத்தினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. நன்றி.